madurai-யில் மாநகராட்சி கவுன்சிலரின் பிறந்தநாள் அட்ராசிட்டி. என் பகுதி மக்களுக்கு நான் அளிக்கும் பிறந்தநாள் பரிசு இலவசம் அல்ல. சகோதரன் சகோதரிக்கு அளிக்கும் பரிசு, காதலன் காதலிக்கு அளிக்கும் பரிசு. அதுபோல என் பகுதி மக்கள் எனக்கு வாக்களித்தார்கள், அவர்களுக்கு என்னால் முடிந்த பரிசை நான் கொடுக்கிறேன். இது இலவசம் அல்ல எனவும் கவுன்சிலர் ஜெயச்சந்திரன் வித்தியாசமான பேட்டி. madurai மாநகராட்சி 62வது வார்டு அரசரடி பகுதியில் சுயேட்சையாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று கவுன்சிலர் ஆனவர் ஜெயச்சந்திரன். இவர் தொடர்ச்சியாக அப்பகுதி மக்களுக்கு தம்மால் இயன்ற உதவிகளை மாநகராட்சியின் நிதி உதவி இல்லாமல் அவருடைய சுய நிதியிலிருந்து செய்து வந்தார். மேலும் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட தெருக்களில் தெரு நாய்கள் அதிகமாக வலம் வருவதை தடுக்க தெரு நாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும். அதுபோக வீட்டில் நாய் வளர்க்க விரும்பும் பொதுமக்களுக்கு தெரு நாய்களை தத்து கொடுக்க வேண்டுமென்ற கோரிக்கையை வலியுறுத்தி மக்கள் அதிகமாக கூடும் பகுதிகளில் முகாம்களை ஏற்படுத்தி அங்கு தெரு நாய்களை மக்களுக்கு வீட்டில் வளர்ப்பதற்கு தத்து கொடுத்து வருகிறார். தொடர்ந்து மாநகராட்சி மாமன்ற கூட்டங்களில் தெரு நாய்களை கருத்தடை செய்வது மட்டுமல்லாமல் தெரு நாய்களை பொதுமக்களுக்கு வீட்டில் வளர்க்க தத்து கொடுக்க வேண்டும் என்பது குறித்தும் அதிகமாக பேசி வந்தவர் இந்த ஜெயச்சந்திரன். இவருடைய பிறந்த நாளான ஜனவரி 19ஆம் தேதியை முன்னிட்டு 62வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க நாணயத்தை பரிசாக வழங்கினார். மேலும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, ஏழை எளியவர்களுக்கு இலவச தையல் மிஷின்கள், இலவச அயன் வண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் கவுன்சிலர் ஜெயச்சந்திரனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த பகுதி முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பொதுமக்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் அவருக்கு ஆள் உயர மலர் மாலைகள் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பொதுமக்கள் மத்தியில் கவுன்சிலர் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடி கேக்கை பொதுமக்களுக்கு வழங்கினார்.
மாநகராட்சி 62வது வார்டு சுயேட்சை கவுன்சிலர் இருக்கேன். இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். அதுக்காக இன்றைக்கி மக்கள் எல்லாத்துக்கும் இன்னைக்கு நலத்திட்டங்கள் வந்து உதவிகள் கொடுக்குறோம். தையல் மிஷின்கள், ஸ்கூல் ஃபீஸு, இந்த மாதிரி வேறு ரீதியான தேவையான உபயோகப்பட்டு இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் நிறையா கொடுக்குறோம். புதிதாக பிறந்த வார்டில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க நாணயங்கள் கொடுக்குறோம். இது மாதிரி தெரு நாய்களையும் இன்னைக்கு தத்து கொடுக்குறோம். பிறந்த நாய்களை தத்து கொடுத்து அது உள்ள வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு மதிப்பீடு இல்லையா, ஒரு 5 லட்ச ரூபா மதிப்புல இன்னைக்கு நடக்குது.
இல்ல, நீங்க அந்த தெருநாய்கள் விஷயத்துல மாநகராட்சிக்கு ரொம்ப இதா இது பண்றாங்க. அது எப்படி உங்களுக்கு இப்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு?
இல்லை, நான் அதை முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறேன்.
இல்லை, ரொம்ப ஓரமாக இருக்கும் நம்ம.
இது வரைக்கும் நானே ஒரு 260க்கு மேலே தத்து கொடுத்துருக்கிறேன் இது வரைக்கும். மேலும் மாநகராட்சியும் வந்து நான் அதை வந்து கருத்தடை மட்டும் பத்தாது, தெருநாய்களை தத்து கொடுக்கணும், அப்போ தான் வந்து தெருநாய்களை வந்து எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடியுன்றதையும் முன்னெடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த நலத்திட்டங்களில் அதையும் இன்னைக்கு நாங்கள் பண்ணுறோம். இன்னைக்கு ஒரு 4 நாய்களை வந்து தத்து கொடுக்குறோம்.
எத்தனை நாய்ங்க?
ஒரு 4 நாய்களை வந்து
எத்தனை குழந்தைகளுக்கு இன்னைக்கு கொடுக்குறீங்க? எத்தனை குழந்தைகள் பிறந்து?
இன்னைக்கு வந்து ஒரு 20 குழந்தைகளுக்கு, இப்போ வார்டில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க நாணயம் 1 கிராம் தங்க நாணயம் கொடுக்குறோம். அது போக தையல் மிஷின் வந்து ஒரு 5 தையல் மிஷின் கொடுக்குறோம்.
இல்ல, தத்து எடுக்கிறீங்களா, தத்து கொடுக்குறீங்களா?
தத்து கொடுக்குறோம். தெருவில் இருக்கிற நாய்களை வந்து வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். திரும்ப ஒரு அயன் வண்டி கொடுக்குறோம். இந்த மாதிரி மக்களுக்கு என்ன தேவையோ,
இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுவோம், இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறோம்.
என்னென்ன பண்ண போறீங்க அந்த தத்து கொடுக்கறது?
தெருவில் இருக்கக்கூடிய தெருவிலேயே பிறந்து கடைசியிலேயே தெருவிலேயே வளர்ந்து சாகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. அதில் புதிதாக பிறக்கக்கூடிய குட்டிகளை எடுத்து ஒவ்வொரு வீடுகளையும் கொண்டு போய் சேர்க்கிற முயற்சியில இருக்கு. சரிங்களா?
வருஷம் வருஷம் இந்த பிறந்த நாள் கொண்டாடுறோம். இந்த வருஷம்
வேற போதும். அது வந்து இலவசம்லாம் கிடையாது.
போதும்.
இது நான் வந்து பண்ணேன்னா அது வந்து அது இலவசமாகாது. அது வந்து இப்போ ஒரு நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு இடையில கொடுக்கறது வந்து இலவசமாகாதோ, காதலன் காதலிக்கு கொடுக்கறது எப்படி இலவசமாகாதோ, தன் சகோதரன் சகோதரிக்கு செய்கிறது எப்படி இலவசமாகாதோ, அதே மாதிரி நான் என்னோட மக்களுக்கு செய்கிறது வந்து இலவசமாகாது. ஏன்னா இந்த மக்களோட வரி பணத்தை நான் இது வாங்கலை, மக்களோட பிரதிநிதியாக இருக்கிறேன். அவங்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளுக்காண்டி நான் மாநகராட்சியிலையும் மாமன்றத்திலையும் நான் வந்து குரல் எழுப்பி அவங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறேன். அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் பர்சனலாக என்ன தேவைன்றது எனக்கு தெரியும். அது இந்த மாதிரியான தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி பிறந்த நாள் விழாக்களில் அவங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து அதை இந்த மாதிரி நலத்திட்டங்கள் வந்து
அண்ணே, சுயேட்சையா நின்று மக்கள் முன்னாடி வெற்றி பெற்றிருக்கிறீங்கண்ணே. அடுத்து வந்து சுயேட்சையாவே நிற்பீங்களா, இல்ல திமுக சார்பில் உறுப்பினர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறீங்க, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கானே?
இல்லை, எங்கள் குடும்பம் வந்து எப்பொழுதுமே திமுக குடும்பம் தான். பாரம்பரியமாகவே திமுக குடும்பம் தான். திமுகவில் இணைக்கிற பட்சத்தில், எங்களை இணைக்கிற பட்சத்தில் திமுகவுக்கும்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.